பொட்டல்பூர்ல இருந்து முக்கூடல் சாலை. இங்க பாருங்க, ரோடு எப்படி கிடக்குன்னு பாருங்க. தண்ணி ரோட்டோட நாசமா போச்சு. இந்த மணல் ராவியால ரோடே நாசமா போச்சு. கிட்டத்தட்ட 30 லட்சம் ரூபாய்க்கு போட்ட ரோடு, பவர் பிளாக் கல் நாசமா போச்சு. பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளோ தண்ணி நடக்கும் பாருங்க.
இதுல அரை மணி நேரத்துக்கு முன்னால விழுந்து ஆளு எந்திரிச்சு போயிருக்காங்க, குழந்தை கை குழந்தையோட.
இங்க பாருங்க. இங்க அப்பா, இங்க அண்ணன் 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 நில்லு நில்லு நில்லு.
இந்த இடத்துல விழுந்து அரை மணி நேரத்துல சின்ன கை குழந்தையோட எந்திரிச்சு போயிருக்கிறாங்க. இப்போ பைக்கில் அவ்வளோ தூரம் இப்போ ரோடு மோசமாக இருக்குது. இப்படி எத்தனை ஒரு 20 நாள் தான் இப்படி இருந்துட்டு இருக்கு. யாரும் கவனிக்கிறது இல்லை, எதுவும் செய்யறது இல்லை. 20 நாள் இந்த ரோடு லட்சணத்தில் இருக்குது.
இங்க பாருங்க, கொஞ்சம் தான் இருக்காங்க.
எப்படி இப்படி இருக்கிறது?
அவங்க வீட்டுக்கு எப்படி, வீட்டு முன்ன தண்ணி இருந்தா எப்படி அவங்க வந்து பார்ப்பாங்கன்னா இருங்க. இந்த மணல் ராவி இவங்க தான் இந்த நாசம் பண்ணுதாங்க. நான் யார்கிட்ட போய் சொல்ல, என் தலையில தான் அடிக்கணும். கொஞ்சம் வண்டியா நிற்க பாருங்க. இந்த மணல் லாரிங்க இதில் யாராவது போகணுமா?
இதில் விழுந்து எந்திரிச்சு ஆள் போயிருக்கு. இப்போ விழுந்து எந்திரிச்சு இப்போ எந்திரிச்சு போயிருக்காங்க.
இதில் யாராவது போகணுமா?
சின்ன கை குழந்தையோட விழுந்துட்டாப்புல விழுந்துட்டாங்க.
கை குழந்தையோட விழுந்துட்டாங்களாம். இந்த ஊர் மக்கள்லாம் சொல்லுதாங்க, கீழே விழுந்துட்டாங்க.
ரோடு விழுந்துட்டாங்க.
தயவு செய்து குடிநீர் வாரிய அதிகாரிகளுக்கு கேட்குறேன், நாளைக்கு நீங்கள் இதை அடைக்கணும்.
10 நாள் 15 நாளாச்சு, 15 நாளாச்சு, கொடுத்தே 10 நாளாச்சு. இப்போ
நாளைக்கு நீங்கள் அடைக்கலைன்னா அப்புறம் நான் அதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல விரும்பலை. இதை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்துக்கு கொண்டு வர குடிநீர் வாரிய அதிகாரிக்கு சொல்கிறேன்.
ரோட்டை பறிதான் வேண்டியது.
இது ஆலங்குளம் நம்ம டாக்டர் சட்டமன்ற உறுப்பினர் PH Manoj Pandian அவர்கள் கவனத்திற்கு இப்போ உடனே கொண்டு சொல்லுவேன். நாளைக்கு காலையில் 10 மணிக்குள்ள எனக்கு இந்த ரோட்டை அடைக்கணும் தண்ணியை. சொல்லுப்பா, யாருமா விழுந்தா?
இப்போ விழுந்து ஆள் எந்திரிச்சு போயிருக்காங்க குழந்தையோட.
யாருமா விழுந்தா?
பைக்கில் போகிறது ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு அங்கே விழுந்து
சொல்லுங்க.
ஆ
அந்த புள்ள வந்து திணறிக்கிட்டு நிற்கி மறுபடியும் பிள்ளையும் இறங்க மாட்டேங்குது, பயந்து போய் போகுது.
ஆ அப்படியா?
ஆமாம்,
சரி, நான் நாளைக்கு அடைக்க சொல்லிடுவாங்க.
ஆ
நாளைக்கு அடைச்சிருவாங்க. நாளைக்கு அடைக்க நான் நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட பேசிடுறேன், எம்எல்ஏட்ட பேசி நாளைக்கு அடைக்க சொல்லிடுறேன்.
கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து அது விழுந்து போகுது.
தூக்கிட்டு இருக்கு.
சரி, இங்கே பாருங்க, வண்டி நின்று வச்சு மிங்கிட்டு, வண்டி வண்டி மிங்கிட்டு
கிடக்கு, நின்று கிடக்கு, நின்று கிடக்கு சொல்லுங்க. இது நிப்பாட்டி கிடக்கு. போக முடியல, போக முடியல. இருங்க இருங்க இருங்க.
அங்கே சொல்லி எடுதான்
போக முடியாம நிற்க வண்டி, போக முடியாம நிற்கி, போக முடியாம நிற்கி நிற்க.
சொல்லி வண்டி போக மாட்டேங்குது,
தள்ளு தள்ளுங்க, அதை எடுக்காத.
வண்டி போக மாட்டேங்குது.
இப்படிதான் இருக்கு. உள்ள போக முடியாம கிடக்கு. எடுங்க.
இவ்வளோ கிடக்குற இடம் தான் நான் என்ன செய்ய? நான் எத்தனை நேரம் தான் போராடலாம்? வண்டி இழுக்க மாட்டேங்குது, வண்டி இழுக்க மாட்டேங்குது.
வண்டி போற
மாட்டி டிராபிக் ஜாமி, ஹோட்டல் பூரா டிராபிக் ஜாமி, டிராபிக் ஜாம் ஆயிடுச்சு. மேலே பஸ் ஸ்டாண்ட்ல பாருங்க, எவ்வளோ குழி கிடக்கு பாருங்க. நான் இறங்குறேன் பாருங்க. என்னங்க இது? இது என்னது இது? இது என்னது இது? இதில் விழுந்தா செத்தான், செத்துது போவான்.
செத்தான் போறான், விழுந்தோம் தான் போயிருக்கான்.
நான் எத்தனை தடவை நான் சொல்ல?
மெயின் வடக்கு ரோட்ல மெயின் இடத்துல உள்ள இடம், மெயின் இடத்துல.
எவ்வளோ கிடக்கு பாருங்க தண்ணி. பாருங்க.
எலி.
யாரும் கவனிப்பாரே கிடையாது.
தயவு செய்து நாளை காலை 10 மணிக்கு அடைக்கவில்லை என்றால் நான் மக்களை திரட்டி இங்கு உண்ணாவிரதம் இருப்பேன்.
10 நாளுக்கு இருக்க மாதிரி
உண்ணாவிரதம் இருப்பேன். தயவு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு கொண்டு போறேன் இந்த கவனத்திற்கு. என்ன இது ரோட மனுஷன் ஊரா இது?
போட்டு போட்டு போட்டோம்.
இது என்னது இது? இது மெயின் ஏரியா இது எப்படி கிடக்கு? ஆ?
யாரும் கவனிப்பார்கள், யாரும் கவனிப்பார்கள்.
எவ்வளவு டிராபிக் ஜாம் ஆகுது? ஆ?
தெரியப்படுத்தி 15 நாள் ஆச்சு, போன் பண்ணி 10 நாள் ஆச்சு, அதிகாரி தெரியப்படுத்தி 10 நாள் ஆச்சு,
ஆ? இல்லைன்னா நான் இல்லைன்னா சொல்லுங்க, நான் ஷோ பண்ணா ஷோ போடுறேன். ஆ? நாளைக்கு அடைக்கலைன்னா, நான் நாளைக்கு அடைக்கலாம் இந்த இடத்துல குளிக்க தான் செய்வேன்.
அதிகாரிக்கே 15 நாள் ஆச்சு.
ஆ?
ம்.
நன்றி, வணக்கம் ஐயா. குடிநீர் வாரிய அதிகாரிகளே, நாளைக்கு அடைச்சிருங்க தயவு செய்து. மக்களுக்காண்டி கேட்க, நாளை இதை நம்ம எம்எல்ஏ கவனத்துக்கு கொண்டு போவேன். நாளைக்கு அடைச்சிருங்க. நாளைக்கு அடைக்கலை என்றால் நான் இங்கே மக்களை திரட்டி போராட்டம் செய்வேன். நன்றி, வணக்கம். எம் நூருல் அமீர்.